ஒரு அனைத்துலக பள்ளியில் அனலையும் தூசியையும் பொருட்படுத்தாமல் பூங்காவில் உள்ள செடிகளுக்கு நீர் ஊற்றி கொண்டிருந்தார் தோட்டக்காரர் ஒருவர் கங்காதாஸ் தலைமை ஆசிரியை உன்னை உடனே வரச் சொன்னார் அந்த அலுவலக உதவியாளரின் அந்த கடைசி இரு சொற்களின் துணி அழைப்பின் அவசரத்தை சுட்டிக்காட்டியது உடனே தன் கை கால்களை அலம்பிக்கொண்டு அறையை நோக்கி விரைந்தார் அன்று என்னவோ பூந்தோட்டத்திலிருந்து அலுவலகத்திற்கு செல்வது நெடுந்தூர நடையாய் தோன்றியது அவரது இதயம் நெஞ்சாங்கூட்டிற்குள்ளிருந்து வெளியே வந்து விழுவது போன்ற ஒரு உணர்வு அவர் மனதில் பலவாறான எண்ணங்கள் அலைமோதின ஏன் என்ன நடந்திருக்கும் இத்தனை அவசரமாக எதுக்கு கூப்பிட்டிருப்பார் என்ற கேள்வி கணைகள் அவர் நேர்மையான தொழிலாளியாவார் எந்த தருணத்திலும் தன் கடமையிலிருந்து தவறியதே இல்லை அரை கதவை தட்டினார் என்ன மேடம் கூப்பிட்டீங்களா உள்ளவா என்ற அந்த அதிகார குரல் அவரது படபடப்பை மேலும் அதிகரித்தது பாதி நரை விழுந்த மயிர் சீராய் சீவி முடிச்சு போட்டப்பட்ட தலை நேர்த்தியாய் பின்னப்பட்ட சாரியை பாரம்பரியான வழக்கில் அணிந்திருந்தார் அவர் அணிந்திருந்த மூக்கு கண்ணாடி பேருக்கேற்ப அவர் மூக்கின் மேல் அமர்ந்து கொண்டிருந்தது மேசை மேலிருந்த தாளை சுட்டி காட்டி இதை படி என்று சொன்னார் ஆனால் மே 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 மேடம் எனக்கு படிப்பறிவு இல்லைங்க மேடம் எனக்கு இங்கிலீஷ் கூட படிக்க வராது மேடம் மேடம் நான் தவறு எதுவும் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கள் என் மகள் இந்த பள்ளியில் இலவசமாக படிக்க வாய்ப்பு தந்தீங்க அதற்காக நான் உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டவனாவேன் என் மகளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பினை நான் கனவில் கூட காண முடியாது இப்படி கூறிக்கொண்டே அவர் தேம்பினார் நடுக்கமும் அவரை ஆட்கொண்டது போதும் போதும் நிறுத்து நீ ரொம்ப தான் கற்பனை செய்கிறாய் நான் ஆசிரியர் ஒருவரை கூப்பிடுகிறேன் அவர் இதை உனக்கு வாசித்து மொழிபெயர்த்து கூறுவார் இது உன் மகள் எழுதியது இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் விரைவிலேயே அங்கு வந்த ஆசிரியை ஒருவர் அதனை வாசித்து ஹிந்தியில் ஒவ்வொரு வாரியாக மொழிபெயர்த்து கூறினார் இன்று அன்னையர் தினம் தொடர்பாய் மாணவர்களை கட்டுரை எழுத சொன்னோம் இதுதான் அந்த கட்டுரைகளில் ஒன்று நான் பீகாரில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவள் அந்த கிராமத்தில் மருத்துவ வசதியோ கல்வி வசதியோ இல்லை அதை கனவில் கூட காண முடியாது பிரசவத்தின் போது பல பெண்கள் மரணித்துள்ளனர் என் தாயாரும் அவர்களில் ஒருவர் என்னை அவர் கைகளில் ஏந்தும் பாக்கியத்தை கூட பெறவில்லை என்னை முதன் முதலில் தன் கைகளில் ஏந்தியவர் என் அப்பாதான் சொல்லப்போனால் அவர் ஒருவர் மட்டும்தான் நான் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டேன் பிறக்கும் என் தாயாரை விழுங்கி விட்டேன் என்று உறவினர்கள் குறைவிட்டு கொண்டனர் அதனால் எல்லாரும் கவலையடைந்தனர் உடனே மறுமணம் செய்து கொள்ளும்படி என் தந்தையையும் வற்புறுத்தினார்கள் ஆனால் என் அப்பா அதை மறுத்துவிட்டார் என் தாத்தாவும் பாட்டியும் அவரை சம்மதிக்க வைக்க எல்லாவித யுக்திகளையும் கையாண்டனர் அறிவுபூர்வமான வாதங்களையும் முன்வைத்தனர் என் தாத்தா பாட்டிக்கு ஒரு பேரன் வேண்டுமாம் ஆகவே அவரை மறுமணம் செய்து கொள்ள வேண்டுமென கட்டாயப்படுத்தினார்கள் அப்படி அவர் இணங்காவிட்டால் அவரை தள்ளி வைத்து விடுவதாகவும் அச்சுறுத்தினர் என் அப்பா சற்றும் தயங்காமல் நிலம் நல்ல வாழ்க்கை சொகுசான வீடு கால்நடைகள் மற்றும் அந்த கிராமத்தில் கௌரவமான வாழ்க்கை வாழ அவருக்கு இருந்த அனைத்து சலுகைகளிலும் துறந்தார் கையில் சல்லி காசு கூட இல்லாமல் என்ன ஆனால் என்னை மட்டுமே கையில் ஏந்தியவாறு இந்த மாநகருக்கு குடியேறினார் வாழ்க்கை மிகவும் சிரமமானதாக இருந்தது அப்பா இரவு பகலும் கடுமையாக உழைத்து என்னை கண்ணும் கருத்தமாக பேணி வளர்த்தார் நான் விரும்பி சாப்பிட உணவு பண்டங்களை திடீரென தனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்வார் அதன் காரணம் எனக்கு அப்பொழுது புரியவில்லை தட்டில் இருக்கும் அந்த ஒரு துண்டை நான் சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே அவர் அவ்வாறு நடந்துள்ளார் என்பதை நான் பெரியவளாக வளர்ந்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன் அவர் சக்திக்கு மீறிய ஒரு வசதியை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார் இந்த பள்ளி அவருக்கு புகலிடம் அளித்து சிறப்பு செய்துள்ளது இந்த பள்ளி இன்னொரு மாபெரும் பரிசையும் தந்துள்ளது ஆம் நான் இந்த பள்ளியிலேயே சேர்ந்து பயில வழங்கியுள்ள வாய்ப்புதான் அது அம்மா என்றால் அன்பும் அரவணைப்பும் எனின் என் அப்பா அதற்கு பொருத்தமானவர்தான் அம்மா என்பவர் மிக்கவர் எனின் என் அப்பா அதற்கும் பொருத்தமானவரே அம்மா என்பவர் தியாகி எனின் நிச்சயமாக என் அப்பா அதையும் ஆக்கிரமிக்கின்றார் சுருக்க கூறின் தாய் ஒருவரின் வடிவம் அன்பு பராமரிப்பு தியாகம் இரக்கம் எனின் என் அப்பா தான் இந்த உலகிலேயே மிகச்சிறந்த தாய் அன்னையர் தினத்தில் இம்மண்ணில் மிகச்சிறந்த பெற்றோராக இருக்கும் என் அப்பாவுக்கு வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறேன் இப்பள்ளியில் கடின உழைப்பாளியாக திகழும் தோட்டக்காரருக்கு என் வணக்கத்தை தெரிவித்து அவர்தான் என் அப்பா என்பதை பெருமையோடு அறிவிக்க விரும்புகிறேன் இதை வாசிக்கும் என் ஆசிரியை எனக்கு நல்ல புள்ளிகள் தரமாட்டார் என்பது எனக்கு தெரியும் ஆயினும் தன்னலமற்ற அப்பாவுக்கு ஒருவர் வழங்கும் ஒரு சிறிய அன்பளிப்பாக இந்த கட்டுரை இருக்கும் என்று நம்புகிறேன் அந்த அறை நிசப்தமானது கங்காதாஸ் தேம்பி தேம்பி அழுவது மட்டுமே கேட்டது கடும் வெயிலில் கூட அவரின் ஆடையை வியர்வையால் ஈரப்படுத்தாது இருந்திருக்கலாம் ஆனால் தன் மகளின் சொற்கள் அவர் உள்ளத்தையே ஈரப்படுத்திவிட்டது அவர் கை கட்டி வாயடைத்து அங்கு நின்று கொண்டிருந்தார் ஆசிரியரிடமிருந்து அந்த தாளை வாங்கி தன் நெஞ்சின் மேல் வைத்து கண் கலங்கி அழுதார் தலைமை ஆசிரியர் தன் இரு கையிலிருந்து எழுந்தார் கங்காதாசை அமரச் சொன்னார் அவர் பருக ஒரு கோப்பை தேநீரை வழங்கி அவரிடம் ஏதோ ஒன்று சொன்னார் அவர் குரலில் ஒரு கனிவு வெளிப்பட்டது கங்காதாஸ் உம் மகளின் இந்த கட்டுரைக்காக பத்துக்கு பத்து புள்ளிகள் வழங்கியுள்ளோம் இந்த பள்ளி வரலாற்றிலேயே அன்னையர் தினம் தொடர்பில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த கட்டுரை இதுதான் நாளைக்கு இந்த பள்ளியின் அன்னையர் தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படவிருக்கின்றது இந்த பள்ளியின் ஒட்டுமொத்த நிர்வாகஸ்தர்கள் அனைவரும் உன்னையே சிறப்பு விருந்தினராக அழைக்க முடிவு செய்துள்ளனர் பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் ஆண் ஒருவன் காட்டும் அன்பு அறப்பிணப்பினை கௌரவிக்கும் ஒரு சிறந்த பெற்றோராக திகழ பின் ஒருவரால் மட்டுமே முடியும் என்பதல்ல என்ற உண்மையை உலகறிய செய்யவும் நாங்கள் இந்த முடிவை செய்துள்ளோம் அதற்கும் மேலாக உன் மகள் மீது உன் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கையை மறு உறுதிப்படுத்துவதுடன் போற்றி அங்கீகரிக்கவும் உன் மகளுக்கு பெருமை சேர்க்கவும் உன் மகள் தன் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளது போல இந்த உலகிலேயே தலை சிறந்த பெற்றோரை இந்த பள்ளி பெற்றிருப்பதற்காக இந்த பள்ளியில் உள்ள அனைவரும் பெருமை கொள்வோம் என்று இந்த முடிவை செய்துள்ளோம் நீ பூங்காவை மட்டும் பராமரிக்கவில்லை மாறாக உன் வாழ்வின் விலை உயர்ந்த மலரை அழகிய முறையில் பேணி வளர்த்துள்ளாய் நீதான் உண்மையான தோட்டக்காரன் கங்காதாஸ் அந்த நிகழ்ச்சிக்கு நீ விருந்தினராக வருவாயா குடும்ப சுமையை தம் தோழில் சுமக்கும் அனைத்து தந்தையர்களுக்கும் இந்த பதிவு ஒரு சமர்ப்பணம் அப்படின்னே சொல்லலாம் இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு பெண் பிள்ளையை பெற்றதுக்கு அவர் உண்மையிலுமே பெருமைப்படணும் அந்தளவுக்கு அந்த பெண் அந்த கட்டுரையில் தா அப்பா தன்னை எப்படி பேணி காத்து வளர்த்து இன்றைக்கி ஒரு ஆளாக்கி ஒரு மிகப்பெரிய ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு இலவசமாக கல்வியை வழங்குகிறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் அதுக்காக அவர் அந்த பள்ளியிலேயே தோட்டக்காரரும் வேலை செஞ்சிக்கிட்டுருக்காரு அப்படின்றத யார்கிட்டையும் சொல்லாமலும் இருந்திருக்காரு இந்த ஒரு விஷயத்தை இப்போ சொல்லும்போது அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக வந்திருக்குது அவரையே சிறப்பு விருந்தினராகவும் அழைச்சிருக்காங்க இந்த சம்பவம் உண்மையிலுமே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த சம்பவங்க இந்த சம்பவம் அப்போது வைரலாக பேசப்பட்டு வந்துச்சு அதாவது சரியாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சம்பவம் ஜார்க்கண்ட் மாநிலம் ஃபுல்லாக பேசப்பட்டுச்சுங்க உண்மையிலுமே இந்த சம்பவத்தை நினைக்கும்போது நம்மளுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் வர்றது மட்டும் இல்லாமல் ஒரு தந்தை ஒரு தாய்க்கு ஈக்குவலாக என்ன செய்ய முடியுமோ தன்னோட தந்தை பொறுப்பையும் தாய் பொறுப்பையும் சேர்த்து செஞ்சுருக்காருங்க இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்